Hi friends, உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்கறது ஒரு நல்ல ஹெல்த்தியான வெர்ஷனுங்க. அதுவும் டயட்ல இருக்கிறவங்களுக்கு, எண்ணெய் அதிகம் வேண்டாம், அரிசி வேண்டாங்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த டின்னரு. இதை டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பிரேக்ஃபாஸ்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணலாம், அதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கோதுமை ரவை அடை, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க. இதுக்கு வந்து வெத்தலை சட்னி எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்டியா இருக்கும், நல்லா காரசாரமாகவும் சாப்பிடலாம், காரம் கம்மியா நமக்கு பிடிச்ச மாதிரியும் செஞ்சுக்கலாம். இதுல வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணலாம். இந்த வீடியோல எல்லாமே சொல்லியிருக்கேன். கண்டிப்பா நீங்கெல்லாம் செஞ்சு பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே, என்னடா பண்ணலாம், வெளியில போலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ செவன் ஆயிடுச்சு. இப்போ செவனுக்கு அப்புறம் மழை வேற தூறிட்டு இருக்கு, நல்லா சில்லுன்னு இருக்கு. ஊட்டி கொடைக்கானலாட்டம் கோயம்புத்தூர். வெளியில போகணுங்கிற மூடே வரலைங்க. அதனால நம்ம வீட்லயே டக்குன்னு ஒரு டிஃபன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சுக்கலாம். பிகினர்ஸ் மட்டும் இல்லாம பேச்சுலர்ஸ்க்கு கூட ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த பொருட்கள் மட்டும் வீட்டில் இருந்ததுன்னா போதும். இப்ப நான் பாருங்க கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இந்த கோதுமை ரவை வந்து நம்ம கோதுமை இருந்தா கூட எடுத்துக்கலாம். ஆனா கோதுமை ரவை வந்து நமக்கு எல்லாமே வீட்டுல எல்லாருமே வச்சிருப்போம். அதனால நான் இன்னைக்கு கோதுமை ரவையில உங்களுக்கு காமிக்கிறேன். இப்ப இதுல பாருங்க, நான் வந்து ரெண்டு டம்ளர் எடுக்கிறேன். இந்த சின்ன கப்ல நான் எடுக்கிறது மூணு பேருக்கு வரும் அந்த குவான்டிட்டி. இப்போ ஒன்னாச்சுங்களா. இது சட்டுன்னு செஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப குவிக்கா ஈஸியா இருக்கும். அதுக்கோசமே நான் உங்களுக்கு இது மாதிரி கோதுமை ரவையை காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது வந்து எப்பவுமே நம்ம அர்ஜென்ட்டுக்கு வச்சுக்கிட்டு இருப்போம் வீட்டில். அதனால நான் இந்த கோதுமை ரவையே எடுத்திருக்கேன். இப்போ பாருங்க, இதுல வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இதோட கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து வெறும் உளுந்து அப்படின்னா நம்ம பாதி எடுத்துக்கலாம். நமக்கு உளுந்து ஜாஸ்தி பிடிக்கும் அப்படின்னா ஒண்ணு கூட எடுத்துக்கலாம். ஆனா நான் வந்து இப்போ உடைச்ச உளுந்து அப்படிங்கறதால, கருப்பு உளுந்துங்கிறதால இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இது காம்பினேஷன் எப்படி வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், தப்பில்லை. இப்போ இதுலயே வந்து கடலைப்பருப்பு ஒரு கால் டம்ளர். இது நல்லா நுரைச்சி வரும், சுவையும் நல்லா இருக்கும். இப்போ இதோட கொஞ்சம் வெந்தயம், இது வந்து வெந்தயம் கம்பல்சரி இல்லைங்க, நம்ம வேணும்னா வெந்தயம் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஜஸ்ட் இதை அப்படியே கூட நம்ம கழுவி வச்சுக்கலாம். இப்போ நான் இப்படியே கழுவி வைக்கிறேன். இப்போ இது ஜஸ்ட் ஒரு மணி நேரம் ஊறினா போதும். இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஊறினாவே உங்களுக்கு போதுமானதா இருக்கும். இப்போ நம்ம இதை கழுவி ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரம் கழிச்சு நான் உங்களை மீட் பண்றேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன் ஹவர் ஆயிருக்கு. இப்போ நான் இது எடுத்து வச்சிருக்கேன். இதுல இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மிக்சியில உப்பும் போட்டுக்கணும். இப்போ இது வந்து நூறு நூறு ஃபர்ஸ்ட் வந்து கோதுமை கோதுமை ரவை நூறு நூறு கிராம் ரெண்டு எடுத்திருக்கேன், இரநூறு கிராம் ஆகுது. உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்ந்து ஒரு நூறு நூத்தி இருபத்தஞ்சு கிராம் வரும். அப்போ முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கு. இப்போ நான் இந்த அளவுக்கு உப்பு போடுறேன். நம்ம பத்தலைன்னா மறுபடியும் கூட வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதோட வர மிளகாய் இதுல நிறைய அதாவது நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாங்க. இதை அப்படி நான் செய்ய செய்ய உங்களுக்கு சொல்றேன். இப்போ வரமிளகா ரெண்டு போடுறேன். ம் ரெண்டு இருக்கட்டும். இப்போ இதுல வந்து ஏன்னா நான் எதுக்கு யோசிக்கிறேன் அப்படின்னா நான் விதவிதமா இதுல சேஞ்சஸ் பண்ணுவேன், அதனால உங்களுக்கு அப்படியே சொல்லிடலாம். இப்போ பாருங்க, இதுல இருந்து தண்ணியோட லைட்டா தண்ணியை வடிச்சுக்கிட்டு இதை எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நமக்கு அரைச்சப்புறம் வேணும், இந்த தண்ணியவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இதை மிக்சிக்கு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நான் வந்து அடைப்பதத்துக்கு அரைக்கிறேன். இதுல இருக்கிற ஈரப்பதம் போதும், வேணும் அப்படின்னா நாம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இருக்கணும். இன்னும் உங்களுக்கு பக்கத்துல காமிக்கிறேன் பாருங்க. இது மாதிரி கொஞ்சம் லேசான நொய் இருந்தது அப்படின்னா இது நல்லா இருக்கும். இதுல வந்து இன்னொரு டைப்பும் நாம செய்யலாம், அதையும் உங்களுக்கு நான் ஊத்த ஊத்த சொல்றேன். இப்போ இதை நம்ம பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மிக்சியில கொஞ்சமா தண்ணி விட்டு எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல இப்போ நாம பாருங்க, வெங்காயம், ஒரு வெங்காயம் நல்லா சன்னமா கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வெங்காயத்தை இதுல சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம். இதுல இப்போ ஒன்று விஷயம் மறந்துட்டேன் நான். அதாவது அரைக்கும் போது பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். அதை நான் இப்போ இங்க போட்டுடுறேன். இப்போ இதோட இதுல மிளகு கொஞ்சம், இந்த வாசனை நல்லா இருக்குங்க. மிளகு வந்து ஜஸ்ட் ஒரு கால் ஸ்பூன், அதாவது மிளகா ரெண்டு போட்டிருக்கேன், அதனால நம்ம காரத்துக்கு எவ்வளவு வேணுமோ அது மாதிரி போட்டுக்கணும். இதுல ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து ரொம்பவும் நைஸா நுணுக்காம ஓரளவுக்கு லேசா நுணுக்கணும். இப்ப பாருங்க, இது மாதிரி இருக்கணும். ரொம்பவும் நைஸா இருக்கக்கூடாது. நாம சாப்பிடும்போது இந்த அடங்கும் போதே நமக்கு ஒரு மாதிரி கிரன்ச்சியா அங்கங்க பல்லுல இடிபடுற மாதிரி இருந்ததுன்னா தான் நல்லா இருக்கும். இப்போ இதுல கடுகு தாளிச்சு போட்டுக்கலாம். நான் எப்பவுமே ரெடியா வறுத்து வச்சிருக்கிற கடுகு இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு நான் அப்பவும் தாளிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இத கடைசியில நாம மிக்ஸ் பண்ண போகும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய். என்னங்க பேச்சுலர்ஸ்னு சொல்றீங்க, பிகினர்ஸ்ன்னு சொல்றீங்க, இத்தனை வெரைட்டி நாம சேர்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இப்படி செஞ்சு சாப்பிடும்போது அப்புறம் வந்து இந்த பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் கல்யாணம் ஆன அப்புறம் சொல்லுவாங்க பாருங்க, உம் செஞ்சு வச்சு நம்ம பேச்சுலர் நம்ம பார்ட்னரோட சாப்பிடும்போது ஆஹா எந்த அளவுக்கு பெருமையா இருக்கும் தெரியுங்களா, எங்க ஹஸ்பண்ட் இது மாதிரி செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ் சொல்லுவாங்க. அதே போல ஜென்ஸ் வந்து என் ஒய்ஃப் சூப்பரா சமைப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ஸ் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு டிஷ்ஷா இருக்கும். இதை பாருங்க, இப்ப இது இந்த கன்சிஸ்டன்சில இருக்கணும். இது இப்போ இதுலயே வேற சேஞ்சஸ் பண்ணலாம், நான் அதையும் உங்களுக்கு சொல்றேன். இப்ப பாருங்க, தோசைக்கல்லு நல்லா டோஸ்ட் ஆயிருக்கு, ரெடியா இருக்கு. இப்போ இந்த மாவு பாருங்க, இந்த கல் அடை பதத்துல நாம இதை ரெடி பண்ணிக்கணும்.
இப்போ இதை எடுத்து சின்ன சின்னதாக நம்ம டோஸ்ட் பண்ணணுங்க. பெருசாக போடுறதை விட இது மாதிரி போட்டு சாப்பிடும்போது இதனுடைய ருசியே தனியாக இருக்கும். சின்ன கரண்டியில் எடுத்து நல்லா வாசனையாக வித்தியாசமான சுவையோட ஹெல்த்தியான டிஷ்ஷு. இப்போ வந்து ரொம்ப பேர் வந்து நம்ம ரைஸ் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இருக்கும்போது இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் இதை சாப்பிடலாம். பாருங்க, இதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் தான் விடுறேன். உங்களுக்கு எது சாய்ஸோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து அதிகம் அனல் போடக்கூடாது. நல்லா நல்லா எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக நமக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதில் என்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னா, நாம் இதை வந்து அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம வந்து இந்த வெங்காயம் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போடுறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி நம்ம அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதில் வந்து நம்ம தோசையாட்டம் வாத்து எடுத்துக்கலாம். நல்லா சன்னமாக ஊற்றிக்கலாம். இதில் வந்து நான் ஆனியன் மட்டும் போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் கேரட் போட்டுக்கலாம். தேங்காவை வந்து நம்ம துருவி வச்சுக்க முடியாது அப்படின்னா தேங்காய் வந்து அரைக்கிறதுலையும் போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் வந்து வரமிளகா, ஜீரகம், மிளகு எல்லாமே கலந்துருக்கேன். இப்போ நீங்கள் அந்த வரமிளகாவை தவிர்த்துட்டு ஜீரகம் மிளகு மட்டும் கூட போட்டு இதை செஞ்சுக்கலாம். இல்லை மிளகா மட்டும் வேணாலும் போட்டு செஞ்சுக்கலாம். இது மாதிரி நிறைய வருஷம் இதில் மாற்றிக்கலாம் நாம. இப்போ இந்த கருப்புளுந்துக்கு பதில் வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். வெந்தயம் வேணா வெந்தயம் போட்டுக்கலாம். அது மாதிரி இதுல நிறைய சேஞ்சஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நம்ம வந்து உடனே சாப்பிட்றதா இருந்தாலும் நல்லா இருக்கும். நீங்க நாளை காலையில, இப்ப வந்து நான் நைட் செஞ்சிருக்கேன் இல்லையா, இதை வந்து நாளை காலையில புளிக்க வச்சு இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்காம அப்படியே இப்படி மூடி வச்சுட்டோம் அப்படின்னா புளிச்சிடும் மாவு. புளிச்சப்புறம் சாப்பிட்டு பாருங்க, ஆப்டா இருக்கும். இதை வந்து ரெண்டு விதமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியா ஹெல்த்தியா இருக்கும். பாருங்க, எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் போட்டு டோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவேன், உங்களுக்கு தெரியும். நல்லா வாசனையாக ஹெல்த்தியாக இருக்கும் கண்டிப்பாக. இதை க நாம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆட்டம் சன்னமாகவும் ஊற்றிக்கலாம். உளுந்துடைய குவான்டிட்டி கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா சன்னமாக தேய்ச்சி விட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பை தவிர்த்துட்டு உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டுக்கலாம். இதில் வந்து என்ன வேணாலும் நம்ம சேஞ்சஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். அதே போல் இதுக்கு வந்து தொட்டுக்க இதுதான் வேணும்னு இல்லைங்க. நான் இன்னைக்கு வந்து வெங்காயக்காரம் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் வந்து வெத்தலை சட்னி எடுத்து வச்சிருக்கேன். அது இல்லாம பெருங்காய பொடியும் இருக்கு வீட்டுல. அந்த பெருங்காய பொடி ரொம்ப ஆப்டா இருக்கும். கேஸ் ஃபார்ம் ஆகிறவங்களுக்கு, அதாவது இது சாப்பிட்டு கேஸ் ஃபார்ம் ஆகாது ஆகாது உங்களுக்கு. அடிக்கடி கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அந்த பெருங்காய பொடி வந்து வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியா டேஸ்டியா இருக்கும். அது வந்து என்னோட லிங்க்ல இருக்கு, டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்ல போய் பார்க்கலாம் நீங்க. அது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நீங்க வந்து பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே தனித்தனி ஃபைலா இருக்கும். அதுல வந்து நீங்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்ல இந்த பெருங்காய பொடி செய்யறதையும் அந்த பெருங்காயத்தை எப்படி நாம பொங்க வச்சு நாம எப்படி யூஸ் பண்ணிக்கணுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா அதையும் பாருங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து முருங்கைக்கீரை வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை போட்டுக்கலாம், பாலக்கீரை வேணால் சன்னமாக கட் பண்ணி போட்டுக்கலாம், வெந்தயக்கீரை கட் பண்ணி போட்டுக்கலாம். நமக்கு எது பிடிக்குமோ அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து தேங்காய், துருவின தேங்காய் வந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதில் வந்து எந்த அளவுக்கு வேணாலும் தேங்காய், துருவிய தேங்காய் போட்டுக்கலாம். அது ரொம்ப துருவிய தேங்காய் போட்டோம் அப்படின்னா நாம மஞ்ச் பண்ணும்போது அங்கங்கே வரும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காவே இல்லைனாலும் பரவாயில்ல, அதனால தப்பில்லை. ஆனால் டேஸ்ட் வந்து உங்களுக்கு இன்னும் கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்லா இதாக இருக்கு. இதை வந்து இன்னும் உங்களுக்கு சன்னமாக ஊற்றினீங்க அப்படின்னா அது ஒரு டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. இதை எப்படி வேணாலும் ஊற்றலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு நீங்கள் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா தேய்ச்சி விட்டும் ஊற்றலாம். உளுந்தை கம்மி பண்ணிக்கலாம். அது மாதிரி இதில் நிறைய சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் செய்யும் போது இந்த மெத்தட்லேயே செஞ்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் செய்யும் போது என்ன வேணாலும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். Hi friends, good morning. இப்போ வந்து காலையில் இதை ஊற்றிருக்கேன் நான் இந்த ரவை அடைய. இப்போ பாருங்க, செவந்து வருது. இது மாதிரி உங்களுக்கு செவக்கணும் அப்படின்னா புளிக்க வச்சியும் நாம யூஸ் பண்ணிக்கலாம். நைட் அரைச்சி வச்சுட்டு காலையில் புளிக்க புளிச்சப்புறம் நம்ம வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் துருவல், கடுகு தாளிச்சு கொட்டுறது அதெல்லாம் செஞ்சுட்டு நாம இது மாதிரி ஊற்றிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. Thank you. This is from Sujatha Manoharan.